பவரை விஜய் கொடுக்கிறேன் என சொல்கிறார். அந்த பவருக்கு வந்தால் காங்கிரஸ் மறுபடியும் வரலாற்றை தக்க வைத்துக் கொள்ளும். இந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என திருவாரூரில் திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தவெக தலைவர் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பேட்டி. திருவாரூரில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் செந்தில் பாண்டியன் இல்ல மண விழாவுக்கு தவெக தலைவர் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் எஸ் ஏ சந்திரசேகர் தெரிவித்ததாவது: நீண்டகால நண்பர் செந்தில் பாண்டியன் சகோதரர் டாக்டர் ஆறுமுக பாண்டியன் இல்ல திருமண விழாவிற்கு நட்பு முறையில் வந்துள்ளேன். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்தன. புதிதாக யாராவது மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வேலை பார்க்க வேண்டும், நாட்டு நலனை காக்க வேண்டும், உண்மையான விடுதலையை அனுபவிக்க வேண்டும். யாராவது புதியவர்கள், இளைஞர்கள் அரசியலுக்கு வரும் பொழுது இப்படிப்பட்ட இடையூறுகள் ஏற்படுவது வழக்கம். வெற்றி பெற வேண்டும் என்றால் இதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். இதில் அரசியல் உள்ளதா இல்லையா என்பது என்னை விட மக்களுக்கு தெரியும். பொதுவாக இதெல்லாம் சரித்திரம். ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று வருபவர்களுக்கு இப்படிப்பட்ட தடையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். விஜய் இது போன்ற எவ்வளவோ தடைகளை எல்லாம் எதிர்கொள்வார். ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு தெரிகிறது. ஏன் ஜனநாயகம் ரிலீஸ் ஆகவில்லை? தெருவில் போகும் பெண்மணிக்கு தெரியும். என்னை விட அவர்கள் சொல்வார்கள். நான் சொன்னால் விஜயோட அப்பா சொல்கிறார் என சொல்வார்கள். கரூரில் என்ன நடந்தது என்று அவர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் சொன்னால் விஜயோட அப்பா அப்படித்தான் சொல்வார் என்பார்கள். ஐந்து வருடத்திற்கு முன்னால் இருந்த மக்கள் இப்பொழுது இல்லை. விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்கள், வயதானவர்கள் அரசியல் பேசுகின்றனர். மூன்றாயிரம் கொடுத்தாலும் ஐந்தாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வோம், ஓட்டு அங்கேதான் போடுவோம் என சொல்கிறார்கள். தெளிவாக உள்ளனர். ஐந்து வருடத்திற்கு முன்னாடி இருந்துவிட்டு பணத்தால் வாங்கிவிடலாம் என நினைக்கின்றார்கள். அது நடக்காது. மக்கள் சொல்கிறார்கள், யாரிடமும் சேர்ந்து விடாதீர்கள், உங்களது சுயம் போய்விடும், தனியார் நின்று ஜெயிக்க வைக்கிறோம் என்றார். காங்கிரஸ் கட்சிக்கு சரித்திரம் உள்ளது, பாரம்பரியம் உள்ளது, வரலாறு இருக்கிறது. சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி ஏன் தேய்ந்து விட்டது? பவர் இல்லை. ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து தேய்ந்து வருகிறது. அந்த பவரை விஜய் கொடுக்கிறேன் என சொல்கிறார். அந்த பவருக்கு வந்தால் காங்கிரஸ் மறுபடியும் வரலாற்றை தக்க வைத்துக் கொள்ளும். இந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். படத்திற்கும் அரசியலுக்கும் சம்பந்தப்படுத்த வேண்டாம். விஜய் தற்போது நடிகர்கள் இல்லை. அரசியலுக்கு வந்து இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது. படத்தை பற்றி அவர் கவலைப்படவில்லை. பிளாக்மெயில் செய்தாலும் நடக்காது. அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் இதையெல்லாம் எதிர்க்க வேண்டும், போராட வேண்டும், ஜெயிக்க வேண்டும். இயற்கைதான் அது. அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் எம்ஜிஆர் வந்த பொழுது எப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இந்த வெற்றி பணியை பறித்தார். அதுபோல் கஷ்டப்பட வேண்டும் என கூறினார்.
ஆஹ் மக்களுக்கு தெரியும் ஏன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல. நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடியை கேளு, அவங்க சொல்லுவாங்க என்னை விட. இப்ப நான் சொன்னேன்னா விஜயோட அப்பா சொல்றாருன்னு அவங்க சொல்றாங்க டீட்டெயில். கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க. நாங்க சொன்னோம்னா அவர் அப்படிதான் சொல்லுவார், விஜயோடைய அப்பா அப்படின்னு தானே வரும். அதனால மக்களை கேளுங்க. மக்களுக்கு இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜனங்கள் இப்ப இல்லை. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்கள்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. வயசான லேடிஸ், ஐம்பது அறுபது வயசு லேடிஸ் எல்லாம் கூட அரசியல் பேசுறாங்க. நீ கொடுப்பா, மூவாயிரம் கொடுக்குறியா, அஞ்சாயிரம் கொடு, வாங்கிருவோம், ஆனா ஓட்டு அங்கேதான் போடுவோன்ற. ஸோ என்னை விட அவங்க தெளிவா இருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க தான் பணத்தினால அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது நடக்குது. ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன் மக்கள் நினைக்கிறாங்கப்பா, மக்கள் சொல்றாங்க, நீ யாரோடையும் சேர்ந்துடாத அந்த தம்பி, உன்னுடைய சுயம் போயிடும், நீ தனியா நின்று ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு. காங்கிரஸ்ல இரண்டாம் கட்சி தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அப்படியா? காங்கிரஸை பத்தி கேட்டீங்க. அந்த காங்கிரஸ்க்குன்னு ஒரு சரித்திரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. சுதந்திரத்துக்காக போராடினவங்க அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு ஏன் தேஞ்சு போச்சு? பவர் இல்லை. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து இவங்க தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்குறோம், நாங்க இல்ல விஜய் அவர்கள் கொடுக்குறேன்ற அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறு தக்க வச்சு இந்த வாய்ப்பை அவங்க தான் பயன்படுத்தி. அம்மா, படத்துக்கும் அரசியலுக்கும் சம்மந்தப்படு சம்மந்தப்படுத்தாதீங்க. அது அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் இப்ப நடிகர் இல்லை, அவர் அரசியலுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. படத்தை பத்தி அவர் கவலைப்படல, படத்தை பத்தி அவர் பிளாக்மெயில் பண்ணலாம்னா நடக்குது. ஏன் ஒரு அரசியலுக்கு வரணும்னா இதெல்லாம் எதுக்கணும், போராடணும், ஜெயிக்கணும். புரியுது? இயற்கை தானே அது. ம் இது வரலாறு தானே. ம் அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்தப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரு.